அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. நமது Thamizhkuyil YouTube channel subscribe செய்யாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்பதான் நம்ம காணொலி கிடைக்கும்.
ஐயா, ஐயா, வாங்க.
இந்த காணொலியில நாம என்ன பார்க்க போறோம்னா, தமிழ் மருத்துவம் மூலிகை சம்பந்தப்பட்ட அந்த தூள், மூலிகை பொடி, அதை பத்தி நமது புதுவை தமிழ் சங்கத்துல இதை விநியோகம் செய்யற அண்ணன் வந்து மூலிகை செடியுடைய பயன்கள், அந்த பொடியுடைய பயன்கள்லாம் இப்ப சொல்ல போறாரு. வாங்க பார்க்கலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் ஆலா, நான் புதுச்சேரி வைகரை.
ஆலா.
ஆமா.
சொல்லுங்கண்ணா.
வைகரை இயற்கை வாழ்வியல் ஆய்வு மையம் வச்சிருக்கேன்.
சரி.
நான் இயற்கை உணவுப் பொருள் மற்றும் மூலிகை அதை செய்து இன்னைக்கு மக்கள் மத்தியில கொண்டு போறதுக்கான வேலை செய்யறேன்.
சரி.
அதுல பாத்தீங்கன்னா நம்ம பல்லு விளக்கிற பல் பசை வந்து நஞ்சு சொல்றோம். அது காலையில உணவு பாதை எல்லாம் கெடுத்துட்டு போகும். நம்ம எப்ப நோயாளி இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆகவே அதுக்கு மாற்றா இயற்கை மூலிகை பல்பொடி வச்சிருக்கேன். இது வந்து பல்பொடி, இயற்கை மூலிகை பல்பொடி. நம்ம பிளாஸ்டிக் பயன்படுத்தாம இருக்கிறதுக்காக இது மூங்கில் பல் குச்சி.
பிரஷ்.
இது ஆமா.
பிரஷ். சரிங்க.
பிளாஸ்டிக் நெகிழி இல்லாம, நெகிழி இல்லாம பயன்படுத்தக்கூடிய இது மூங்கில்ல செய்யறோம்.
தனியா எடுத்து காட்டுங்க.
இது மூங்கில் பல் குச்சி. அதே மாதிரி மூலிகை பல்பொடி. இது மாதிரி மக்களுக்கு இயற்கையான பொருளை கொண்டு செல்றதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். நம்முடைய பழக்கம் வந்து தமிழருடைய பழக்கம் தேநீர் குடிக்கிற பழக்கம் இல்ல. நாம நீராகாரம் தான் குடிக்கணும். அது மாதிரி நம்முடைய தலையில தேநீர் குடிக்கிற பழக்கத்தை படுத்திட்டாங்க, கட்டாயப்படுத்திட்டாங்க. அதுல இருந்து விலகி வர்றதுக்காக இயற்கையான தேநீர் பொடியை நான் செய்யறேன். இதுல வந்து தாமரை பூ, செம்பருத்தி பூ, அது மாதிரி 15 வகையான இயற்கை தேநீர் பொடியை நான் அணியப்படுத்தியிருக்கேன்.
அற்புதம்.
அடுத்த மாதிரி
தொடர்பு எண் சொல்லுங்க, உங்களுடைய தொடர்பு எண்.
என் பேர் ஆலா, நான் புதுச்சேரி. என்னுடைய தொடர்பு எண் 9886120361.
உங்களை தொடர்பு கொண்டாக்கா இந்த இதெல்லாம் கிடைக்கும்.
நன்றி. ஆமா, என்னுடைய தொடர்பு கொண்டா வேண்டிய உணவுப் பொருட்களை உங்களுக்கு அஞ்சல்ல அனுப்பி வைப்பேன்.
ஓகே.
மிக்க நன்றி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
அது 2 நிமிஷம் ஆயிடுச்சு.
அண்ணா, இந்த புத்தகம்லாம் நீங்க எழுதுனதானா?
ஆமாங்க, நான் வந்து இன்றைக்கு சிறுவர்களுக்கான நம்முடைய பண்பாட்டு பழக்க வழக்கங்களை கொண்டு செல்வதற்காக நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கேன். கவிதை, சிறுகதை, நாடகம், அது மாதிரி. அதுல பாத்தீங்கன்னா இது உயிர்வேலி, சென் தத்துவ சப்பானி ஹைக்கூ கவிதை சொல்வது நாங்க துளிப்பான்னு சொல்றோம். அதே மாதிரி புதுச்சேரி வட்டார வழக்குல சிறுகதை. அடுத்தது இது வந்து சென் தத்துவ ஹைக்கூ கவிதை, அதாவது துளிப்பம். அது மாதிரி சிறார் இது வந்து நாட்டு அத்திப்பழம்.
இந்த பொடிகள்லாம் என்னன்னா? அத்திப்பழம் பொடி.
ஆமாங்க. இது வந்து அப்படியே சாப்பிடலாம், சுடுதண்ணில சாப்பிடலாம், பால்ல சாப்பிடலாம். நம்ம கோயில்ல வீடுகள்ல இருக்க அத்தி மரங்களை பயன்படுத்தி அங்க கிடைக்கக்கூடிய பழங்களை நாங்க வந்து அத்தி பழ பொடியா பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இட்லி பொடி, மூலிகை இட்லி பொடி. அதே மாதிரி இது சூப்பு, 10 வகையான இயற்கை மூலிகையில சூப்பு பொடியா அணியப்படுத்திருக்கோம். அது கொதிநீர் அப்படின்னு நாங்க சொல்றோம். அது மாதிரி இயற்கையான ஆடாதோட சளி இருமலுக்கு, நிலவேம்பு காய்ச்சலுக்கு, இது மாதிரி எல்லா வகையான மூலிகையும் குறைந்த விலைக்கு மிக சரியா அணியப்படுத்தி கொடுக்குறோம். நீங்க பெற்று பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி. நான் உங்களை சந்திச்சு மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.